இத்தனை வருஷம் கழிச்சு உண்டாயிருக்களே, அதுவே பெரிய விஷயம். இந்த மாதிரி நேரத்துல ஆயிரம் தான் புருஷன் பார்த்துக்கிட்டாலும் அம்மா வீட்டில் இருக்கணும்னு தான் பொண்ணுங்க ஆசைப்படுவாங்க. அதான் பவானி இங்க இருக்கட்டும்னு.
இந்த நாளுக்காக தான் மாப்பிள இத்தனை நாளும் தவம் கிடந்தோம். கண்ணுக்குள்ள வச்சு பாத்துப்போம் மாப்பிள.
அப்ப நான் வரேன் பவானி.
சரிண்ணா.
மாமா, இந்த பேகு.
மாப்பிள சாப்பிட்டுட்டு போங்க மாப்பிள.
இல்ல அத்தை, எனக்கு அவசரமா கொஞ்சம் வேலை இருக்கு. இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்றேன். வரேன். நான் வரேங்க.
எப்ப நான் மாத்துக்கு வந்தாலும் உடனே கிளம்பிடுறார்.
சரி, பவானி போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம்.
ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ வலிக்கிறதே அம்மா, ஐயோ
கொஞ்சம் பொறுத்துக்கோமா, கத்தாதம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஐயோ கத்தாதம்மா, இரு பொறு, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, பொறுத்துக்கோமா, பொறுத்துக்கோ.
என்னால வலி தாங்க முடியல அம்மா.
டாக்டர் இப்ப வந்துருவாங்க. டாக்டர், டாக்டர், கொஞ்சம் பொறுத்துக்கோமா, கொஞ்சம்.
ஏன்னா உடனே கொஞ்சம் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுங்களேன்.
இதோ பண்றேன். மாப்பிள, பவானிக்கு பெயின் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கோம் மாப்பிள.
நான் அங்கதான் மாமா வந்துட்டு இருக்கேன்.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன்.
வந்துடுறேன்.
ஆ,
எங்க இருக்காரா?
இங்கே தான் வந்துட்டு இருக்காராம்.
ஆ சரி.
பகவானே சுகப்பிரசவமா பண்ணி வைப்பா.
கடவுளே, நல்லபடியா குழந்தை பிறக்கணும்ப்பா.
வலி தாங்க முடியல, முடியல, முடியல என்னால.
ஐயோ கத்தாதம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க,
மாமா,
வாங்க மாப்பிள.
மாமா, பவானி எங்க மாமா?
இப்பதான் உள்ள கூட்டின்னு போயிருக்கா.
டாக்டர் ஏதாவது சொன்னாரா?
ஒன்னும் சொல்லல மாப்பிள.
கொஞ்சம் பொறுமையா இருமா.
ஆ.
ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆ
மாமா,
குழந்தைய காட்டுங்க, என் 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 குழந்தைய காட்டுங்க,
பவானி, பவானி, என்னம்மா, எந்திரிமா, என்னாச்சு?
என் குழந்தைய காட்டுங்க, குழந்தை, என் குழந்தை.
பவானி, என்ன கனவு காண்டிருக்கியா?
எல்லாமே கனவா?
அழாத பவானி, உன் கனவு நனவாக போகுது. நீ கனவுல முதல்ல பார்த்தது நான் ஆபீஸ் விஷயமா பாம்பே போறதானே?
ஆமாங்க.
அப்போ உன் கனவு கண்டிப்பா பலிக்கும். ஏன்னா நான் ஆபீஸ் வேலை விஷயமா பாம்பேக்கு போறேன்.
நிஜமா வாங்க சொல்றீங்க?
ஆமா, இன்னைக்கு காலையில பிளைட்ல தான் போறேன்.
அப்ப என் கனவு பலிக்குமா?
கண்டிப்பா பலிக்குமா?
நமக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்குமா?
கண்டிப்பா பறக்குமா. நீ படு, தூங்கு, கவலைப்படாம தூங்கிக்க.
டேய் மாது, இங்க வா. என்னடா மாது, காலம்பர்ல இருந்து ஒரே கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடின்னு இருக்க? என்னடா இது புதுசா என்னமோ நானி கோணி நெளிற?
ஒன்றும் இல்லைக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அது தொண்டை வரைக்கும் வருது, ஆனால் வாயை திறந்தா வார்த்தையே வெளியே வர மாட்டேங்குது.
என்னடா புதிர் போடுற?
புதிரெலாம் ஒன்றும் இல்லைக்கா, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு சங்கோஜமாக இருக்கு.
சங்கோஜமா இருக்கா? டேய், நீ நெளியறதெல்லாம் பார்த்தா விஷயம் ஒரு மாதிரி விவகாரமா போகும் போல இருக்கே. மது, உனக்கு கல்யாண ஆசை வந்துடுத்தாடா?
போக கல்யாணம் ஆசையா? எனக்கு அந்த கெட்ட வார்த்தைலாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் நான் சொல்றது கேட்டு நீ என்ன திட்ட மட்டும் கூடாது.
இப்ப மட்டும் நீ என்னன்னு சொல்லலன்னு வச்சுக்கயேன், கண்ணா பின்னான்னு திட்டுவேன்.
இல்லைக்கா, எனக்கு இது வேலைக்கு போகலான்னு டிசைட் பண்ணியிருக்கேன்.
ஷோ, இவ்வளவுதானா?
என்னக்கா நீ, நான் வேலைக்கு போகிறது எவ்வளோ பெரிய விஷயம், நீ இதானான்னு சப்புன்னு முடிச்சிட்ட.
இல்லடா மது, நீ வேலைக்கு போக போறேங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆனா எப்படிடா திடீர்னு இப்படி பயங்கரமான முடிவெடுத்த?
இல்லை, இப்படியே லைஃப் லாங் வெட்டியாவே சுத்தின்னு இருப்பேன்னு ஒரு டென்ஷன் பயம் வந்துடுத்து. அதான் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
மாது, நீ வேலைக்கு போலன்னாலும் போனாலும் நீ என் தம்பிதான். நான் மாத்துல உனக்கு எல்லா உரிமையும் உண்டுடா. அது மட்டும் இல்ல, இப்ப நான் உனக்கு கடன் பட்டிருக்கேன்டா. 3 லட்சம் ரூபாய் மொத்தமா கொடுத்துல நீ எங்க மானத்தை காப்பாத்திருக்க.
என்னக்கா நீ வாங்கின கடனை எப்போ வேணா திருப்பி கொடுத்துருவாக்கா. ஆனால் நீ என்னை வளர்த்த கடனை என்னால் திருப்பி கொடுக்க முடியும்னு நினைக்கிற? அதுவும் அம்மா செத்த பிறகு எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா நீ தானேக்கா எனக்கு தோள் கொடுத்து வளர்த்த. பணத்தை போய் ரொம்ப பெருசாக பேசுறியாக்கா?
சச்சே, ஒரு பேச்சுக்காக சொன்னேன்டா. நோக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி சொன்னேன்.
இத பார், நீ உன் இஷ்டப்படி வேலைக்கு போ, கை நிறைய சம்பாதி, ஜாலியா தோன்றபடியெல்லாம் செலவு பண்ணுடா.
பின்ன சம்பாஷெல்லாம் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுப்பேன்னு நினைக்கிறியா? நடக்கவே நடக்காது. நீ சொன்னாலும் சொல்லனாலும் அதான் செய்ய போறேன்.
ஆமாமா, நீ யாரு?
உன் தம்பியாச்சே.
போரும் போரும். சரி, எப்படியோடா நீ சந்தோஷமா இருந்தா நேக்கு அதுவே போரும்டா.
நான் சந்தோஷமா இருக்கணும்னா இப்ப நீ ஒன்று செய்யணும்.
என்ன?
நான் இந்த ஆத்துல கடைசியா சாப்பிட்டு எவ்வளவு நிமிஷம் ஆறுது தெரியுமா? 120 நிமிஷம், 2 மணி நேரம் பசிக்கிறது. சாதம் போட.
ஏண்டா எப்படிடா இப்படி அசுர பசி பசிக்கிறது நோக்கு?
அது இந்த ஆர்ட் ஆஃப் லிவிங் மாதிரி ஆர்ட் ஆஃப் ஈட்டிங்க்கா உனக்கு.
போரும் போரும், அவளெல்லாம் இழுக்காத, வா வா. எப்படிடா இங்கிலீஷ்ல வெளுத்து கட்டுற?
எப்படியோ டைரக்டர் செல்வநாதன் கிட்ட நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்ந்து எவ்வளவு பெரிய விஷயம்.
அட நீங்க வேற, எங்கெங்க நான் அசிஸ்டண்டா சேர்ந்தேன்? ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான்.
என்ன எப்படி சொல்றீங்க?
இல்லைங்க, எனக்கு என்னமோ டைரக்டர்கிட்ட நான் வந்து நிறைய பேசணும்னு தோணுது.
ஏன் அப்படி என்ன பேசினீங்க?
எனக்கு அவர் பார்த்த சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடலைங்க. அதுல வந்து நிறைய பேசிட்டேன், என்னென்னமோ சொன்னேன். நான் வந்து நிறைய படம் பார்ப்பேன், நிறைய படிப்பேன், நிறைய எழுதுவேன், அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிட்டேன்.
உண்மையதானே பரத் சொல்லியிருக்கீங்க?
உண்மைதான் சொன்னேன். இருந்தாலும் அவர் அதெல்லாம் வச்சு என்ன கொஞ்சம் ஓவர் எஸ்டிமேட் பண்ணிட்டாருன்னு தோணுது.
அதுவும் நல்லதுக்கு தானே.
எப்படிங்க நல்லதுக்குன்னு சொல்றீங்க? எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாகும் போது அதை ஈடுபடுத்துற மாதிரி நடந்துக்கிறது முடியாம போயிடும் இல்லைங்களா?
இருக்கட்டுமே, உங்களுக்கு அதுக்கான தகுதியும் திறமையும் நிறைய இருக்கு.
இருக்கலாம், இருந்தாலும்
என்ன தயக்கம்?
இல்லை பூஜா, அவர் வந்து என்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி காட்ட சொல்லியிருக்காரு.
Very good. உங்க திறமைய தனியா வெளிக்காட்டுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு நினைச்சு பண்ணுங்க பரத்.
நல்ல வாய்ப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா பாருங்க, எப்படி சொல்றது, இங்க பாருங்க, கிரியேஷனுங்கிறது வேற, எக்ஸிகியூஷனுங்கிறது வேற. அதாவது பேப்பர்ல எழுதுறதுங்கிறது வேற. ஆனா பேப்பர்ல எழுதுறத ஃபிலிம்ல கொண்டு வரதுங்கிறது இருக்கே, அது ரொம்ப டிஃபரெண்டான ஒரு விஷயம். நான் இன்னும் கத்துக்கவே இல்லைங்க. நான் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. கத்துக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள களத்துல இறங்க சொல்றாங்க, எப்படின்னு தான் தெரியல.
அதெல்லாம் ஒன்னும் இல்ல பரத். நீங்க ஃபார்மலா ஒரு டைரக்டர் கிட்ட சேர்ந்து டைரக்ஷன் கத்துக்கலனாலும் எத்தனையோ படங்களை பார்த்து பல விஷயங்கள் கத்துக்கிட்ட நீங்களும் ஒரு ஏகலைவன் மாதிரி தானே. உங்க மனசுல இருக்கிறத பேப்பர்ல இறக்குங்க. பேப்பர்ல இறக்கினதை பிலிம்ல ஏத்துங்க. சரஸ்வதி அருள் உங்களுக்கு நிறையவே இருக்கு. உங்க படம் பிரமாதமா வரும் பாருங்க. சரி, நான் ஒன்னு கேக்குறேன். முத முதல்ல டைரக்ஷன் பண்ணாரே ஒருத்தர், அவர் யார்கிட்ட டைரக்ஷன் கத்துக்கிட்டாரு? சரி, அதையும் விடுங்க. உலகமே வியந்து போய் இன்னைக்கு பாராட்டுற அளவுக்கு பிலிம்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாரு தாமஸ் ஆல்வா எடிசன். அவருக்கு அதை பத்தி எப்படி தெரிஞ்சது? யார் அவருக்கு அதை சொல்லி கொடுத்தாங்க?
உங்களால முடியும் பரத்.
நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப தெம்பா இருக்கு. ஆனா பாருங்க, ஷார்ட் ஃபிலிம் தான். ஆனா அது எடுக்கிறதுக்கும் ஆயிரக்கணக்கில் பணம் தேவைப்படும். அதுக்கு வேற என்ன செய்யறதுன்னு தெரியல.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. உங்க அம்மாவை மனசுல நினைச்சுக்கிட்டு வேலையை ஆரம்பிங்க. எல்லாமே அமோகமா நடக்கும்.
சரிங்க, சரி வாங்க போலாம்.
என்ன டைரக்டர் சார்,
அடடே வாங்க.
ஏதோ டீப் திங்கிங்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா எழுதிட்டு இருந்தேன்.
அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆனது கூட என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு பிஸி ஆயிட்டீங்க. பூஜா சொல்லி தான் எனக்கு தெரியுது.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, மீட் பண்ண முடியாம போச்சு. ஆக்சுவலா நானே வந்து உங்ககிட்டலாம் விஷயத்த சொல்லி அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு கூட நினைச்சேன்.
சரி விடுங்க, எப்படியோ நினைச்சீங்களே அதுவே போதும்.
பாத்தீங்களா வாடுறீங்க.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆயிட்டீங்க, எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
இன்னும் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகலைங்க, இனிமே தான் ஆகணும்.
இனிமே தானா?
ஆமாங்க, உனக்கு என்ன தெரியுங்கிறது எனக்கு தெரியணும். அதனால ஒரு ஷார்ட் பிலிம் டைரக்ட் பண்ணி கொண்டு வான்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு.
ஓ, பண்ணிட வேண்டியதானே?
பண்ணிட வேண்டியதுதானா? என்னங்க ஏதோ பொங்கல் வடை பண்ற மாதிரி சர்வசாதாரணமா சொல்றீங்க. ஷூட்டிங்க, சினிமா ஷூட்டிங்னா என்ன சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு நாள் ஷூட்டிங் நடத்தி முடிக்கிறது ஒரு கல்யாணம் நடத்தி முடிக்கிறதுக்கு சமம். பல குடும்பங்கள்ல வாழ்நாள் முழுக்கவே 1-2 கல்யாணம் தான் நடக்கும். அதை பண்ணி முடிக்கிறதுக்கே அவங்க தலை சுத்தி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஆனா சினிமா ஷூட்டிங் இருக்கே, 60 நாள் ஒரு படத்துக்கு ஷூட்டிங் நடக்குதுன்னு வைங்க, 60 நாளும் 60 கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சமம். டைரக்டர் பாடு எவ்வளவு திண்டாட்டம் தெரியுமா?